மாரநாதா மாரநாதா, ஆண்டவராகிய இயேசுவே வாரும். மாரநாதா மாரநாதா, ஆண்டவராகிய இயேசுவே வாரும்.
ஆண்டவராகிய இயேசுவே, எங்கள் விருப்பங்களுக்குள் வாரும் என்று உம்மை அன்போடு அழைக்கின்றோம். ஆண்டவரே, விரும்புதல் என்பது மனிதருக்கு நீர் கொடுத்திருக்கின்ற ஒரு தனிப்பட்ட ஆற்றல். எங்களுடைய சிந்தனைகளின் அடிப்படையில் அதனுடைய நன்மை தீமைகளை நாங்கள் கணித்து இதை செய்வோம், அதை செய்ய மாட்டோம் என்று விரும்பி முடிவெடுக்கும் ஆற்றலை மனிதருக்கு நீர் தந்திருக்கின்றீர். இந்த விருப்ப ஆற்றல்தான் மனிதனை தான் மேற்கொள்ளுகின்ற செயல்களிலே மிகவும் உற்சாகத்தோடு செய்ய வைக்கின்றது. அல்லது இந்த விருப்ப ஆற்றல் இல்லாத இடத்திலே ஒரு பணியை ஒருவர் செய்ய பணித்தாலும் அதை செய்ய முடியாத நிலையிலே அவரை கொண்டு போய் சேர்க்கிறது. இந்த நிலையிலே ஆண்டவரே, எங்கள் விருப்பங்களுக்குள் வாரும் என்று உங்களை அன்போடு அழைக்கிறோம். நாங்கள் எங்களுக்கும் உலகத்திற்கும் நன்மை பயக்கக்கூடியவற்றையே விரும்பவும் அதையே நாங்கள் தேர்ந்தெடுத்து எங்கள் வாழ்விலும் செயல்படுத்தினால் அதனால் நாங்கள் வாழ்வோம், பிறரையும் வாழ வைப்போம். ஆனால் எங்கள் விருப்பங்கள் சுயநலத்தை அடிப்படையாக கொண்டவையாக அமையுமானால் நாங்கள் ஒருவேளை வாழ்வதாக நினைத்து கொள்வோம், ஆனால் அடுத்தவர்கள் அழிக்கப்படுவார்கள். இறுதியிலே நாங்களும் அழிக்கப்படுவோம் என்பது உறுதி. எனவே ஆண்டவரே, நல்லதை நாடுகின்ற ஆற்றலாகிய அந்த நல்ல விருப்பத்தை எங்களுக்கு கொடுத்து தீமையை வெறுத்து நன்மையை விரும்பி நல்ல மனிதர்களாக வாழ இந்த கிறிஸ்து பிறப்பு விழாவிலே எங்களுக்கு நீர் அருள் தர உம்மை அன்போடு அழைக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் விருப்பங்களுக்குள் வாரும்.